8 வயசுங்க ஒரு குழந்தைக்கு. எவ்வளவு வயசு? 8. 8னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்குமா அந்த குழந்தை? 6 இயர்ஸ்ல you go to first standard, right? 8 வயசுன்னா 3ஆம் கிளாஸ்ல படிக்கிற குழந்தை. அந்த குட்டி பாப்பா பேரு தீக்ஷா. தீக்ஷாவுக்கு ஒரு அக்கா. அந்த அக்கா வந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. அந்த அக்காவுக்கு 10 வயசு. இந்த ரெண்டு குழந்தைங்களோட அப்பா பேரு திவிவேதி அப்படின்னு பேரு. இந்த திவிவேதி ராணுவத்துல மேஜரா இருக்கார். ஒரு உயர் பதவின்னு வச்சுக்கோங்களேன். மேஜர்ன்றது ஓரளவுக்கான உயர் பதவி. அவர் ஒரு லீவு நாள்ல குழந்தைங்களோட ஒரு 20 நாள் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஊருக்கு வர்றார். இந்த ரெண்டு குழந்தைங்களையும் அழைச்சிக்கிட்டு ஜாலியா ஊரெல்லாம் சுத்திட்டு ஒரு 10 நாள் டூர் போயிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே இன்னும் 10 நாள் லீவ் இருக்கு, ஜாலியா இருக்கும்ல. அப்பா ஊர்ல இருக்க மாட்டாரு, வெளியூர்ல தான் வேலை பார்ப்பாரு, நம்ம அம்மா கூட மட்டும்தான் இருக்கணும்னாக்க இன்னும் 10 நாள் அப்பா நம்ம கூட ஜாலியா வீட்டுல இருப்பாரு. நம்ம சாப்பிடலாம், பார்க்குக்கு போகலாம், பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போகலாம், மார்க்கெட்டுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், ஜாலியா இருக்கும். அப்படிதானே நம்ம நினைச்சுப்போம். அந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியா இருந்தாங்க ஊர் போயிட்டு வந்த உடனே. ஆனா மேஜர் திவிவேதிக்கு ராணுவத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை ஏற்படுறதுக்கான சூழல் வந்துருச்சு, அதனால உங்க லீவ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு உடனடியா நீங்க பெட்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு தகவல் வந்தது. அந்த ரெண்டு குழந்தைங்களும் அடம் பிடிக்கிற குழந்தைங்க கிடையாது, அப்பாவுடைய வேலையை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க. அப்பா உடனே எல்லா திங்ஸையும் பேக்கப் பண்ணிக்கிட்டு ஊருக்கு போயிட்டார். இது நடந்த வருஷம் 1999. ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாக்க உங்க நோட் புக்ல 1999 1999 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க போய் உங்களுடைய கம்ப்யூட்டர்லயோ உங்களுடைய லேப்டாப்லயோ இல்ல உங்களுடைய அம்மா அப்பாட்ட கேட்டு செல்போன்ல 1999 இயர் போட்டு நான் சொல்ற இந்த வார் பேர் போட்டு இந்த வார்ல இருக்க டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கார்கில் வார்னு ஒரு போர் நடந்தது, கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க அதை? கார்கில் போர் நடக்க போகுதுன்னு மேஜர் திவிவேதியை திருப்பி கூப்பிட்டுட்டாங்க. அந்த கார்கில் போருக்கு போன ராணுவ வீரர்கள்ல பாதி பேருக்கு தெரியும், அவங்க திரும்பி உயிரோட வருவதற்கான வாய்ப்பு ஒன்லி 50-50% தான். முக்காவாசி போயிருவோம் கார்கில் போர்ல, 50% தான் சான்ஸ் இருக்கு திருப்பி வரத்துக்கு. அப்ப திவிவேதி போருக்கு போறோம்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாரு, ஒரு கடிதம் அவங்க குழந்தை குட்டி பாப்பாக்கு எழுதினாரு தீக்ஷாக்கு. அன்புள்ள தீக்ஷா, அப்பா வந்து வந்திருக்கேன், இப்ப நான் அப்பா வந்து ஒரு இடத்துக்கு போறேன், திரும்ப வருவேன், ஆனா நீ வந்து அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு அக்கா சொல்றதை கேட்டுக்கிட்டு நல்லபடியா படிச்சு நல்ல சமத்து பிள்ளையா வளரணும், டிசிப்ளின்டா இருக்கணும், நீ உன்னோட கல்வியின் மூலமாக சமூகத்துக்கும் நாட்டுக்கும் நல்ல காரியம் செய்யணும், எல்லாம் அந்த கடிதத்துல எழுதி அந்த கடிதத்தை அந்த வீட்டுக்கு அவங்களுடைய ராணுவ அதிகாரிகள் மூலமாக போஸ்ட் பண்ணிட்டார்.
கடிதம் வீட்டுக்கு வந்துருச்சு. தீக்ஷா பாப்பா கிட்ட கடிதம் வந்துருச்சு. தீக்ஷா பாப்பா வந்து கரெக்டா கடிதத்தை படிச்சுட்டு அவ சரி அப்பா வருவாருன்னு இருக்கா. ஆனால் மேஜர் திவிவேதி 1999 கார்கில் போரில் அவருடைய உயிரை இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்து விட்டார். மூவர்ண கொடி போர்த்தப்பட்டு அவருடைய உடல் வீட்டுக்கு வருகிறது. நீங்க நினைச்சு பாருங்க, இங்க இருக்க எல்லா குழந்தைங்களும் நினைச்சு பார்த்து சந்தோஷப்படணும், சாமி கிட்ட வந்து நன்றி சொல்லணும். அப்படின்னா என்னத்துக்கு? நமக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்ப நம்ம எவ்வளவு சந்தோஷப்படணும் அந்த வாழ்க்கைக்கு. தீக்ஷாவோட வாழ்க்கையில அவங்க அப்பா அவ 3ஆம் கிளாஸ் படிக்கும் போது நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணிட்டார். அவரோட உடல் தேசிய கொடி போர்த்தப்பட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பப்படுகிறது. இதுக்கு அப்புறம் நடந்தது தாங்க நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இங்க இருக்க எல்லா குழந்தைங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்பா இல்லைன்னா என்னங்க பண்ணுவோம் நம்ம? நினைச்சு பார்க்க முடியுதா உங்களாலலாம்? ஆனா தீக்ஷா என்ன பண்ணுவா, அவங்க அப்பா ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த லெட்டர் எடுத்து படிக்க ஆரம்பிப்பா. ஒரு காலகட்டத்துல அப்பான்றது தீக்ஷாவுக்கு அந்த லெட்டர் தான். அப்பா மேல ஆசை வந்துட்டா லெட்டர் எடுத்து கட்டி பிடிச்சுக்குவா. அப்பா மேல ஆசை வந்துட்டா லெட்டரை படிப்பா. அப்பா மேல ரொம்ப ஞாபகம் வந்துட்டா அப்பா சொன்ன மாதிரி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சு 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 அந்த குழந்தை பாஸ் ஆகி 10th முடிச்சு +2 முடிச்சு காலேஜ் முடிக்கிறா. இப்ப அவளுக்கு வயசு 24 ஆயிடுது. பிரமாதமா படிச்சு வந்துட்டா, பெரிய பிள்ளை ஆயிட்டா. நான் 24 வயசுல தீக்ஷா என்ன நினைத்தாள் என்பதைத்தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். 24 வயசுல தீக்ஷா என்ன நினைக்கிறா, நான் 3ஆம் கிளாஸ் படிக்கும் போது எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க அப்பா வந்து இந்தியாவுக்காக சண்டை போட போய் இறந்துட்டாரு. எங்க அப்பாவுக்கும் இந்த மாதிரி ராணுவத்துல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாமும் எங்க அப்பாவோட சண்டைக்கு போய் சேர்ந்து ராணுவத்துல சண்டைக்கு போயிருப்பாங்க இல்லையா பாகிஸ்தானுக்கு, அவங்கள நிறைய பேர் உயிர் தியாகம் செய்து விட்டார்கள் அல்லவா. அவங்க கூட அவங்க வீட்டுக்கு லெட்டர் போட்டிருப்பாங்க தானே, எங்க அப்பா எனக்கு லெட்டர் போட்ட மாதிரி. அந்த லெட்டர் எல்லாம் என்ன இருக்கும்னு யோசிச்சா. இப்ப அவங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் அட்ரஸ் எல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தர் வீட்லயும் போய் தொடர்பு கொண்டு, உங்க அப்பா கடைசியா சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எழுதின அந்த கடிதத்தை பத்திரமா வச்சிருக்கீங்களான்னு கேட்டா. நிறைய பேர் கடிதத்தை பத்திரமா வச்சிருந்தாங்க. அந்த கடைசி கடிதத்தை, அந்த எல்லா கடிதத்தோட படிகளையும் வாங்கி ஒரு தொகுப்பு செஞ்சு லெட்டர்ஸ் ஃப்ரம் கார்கில் என்று அந்த பெண் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாள். ஐயா, உங்க லைப்ரரியில அமேசானுக்கு போனீங்கன்னா Letters from Kargil by Deeksha திவிவேதின்னு அந்த புத்தகம் இருக்கும், வாங்கி வையுங்க. அந்த புத்தகத்தை ஐயா வாங்கின உடனே உங்களுடைய அசம்பிளியில இந்த புக்கு லைப்ரரிக்கு 3 காப்பி வந்திருக்குன்றதை அனௌன்ஸ் பண்ண சொல்றேன். தயவுசெய்து அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க.
ஏன் தெரியுங்களா? நாமெல்லாம் இங்க ஜாலியா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், சௌக்கியமா இருக்கோம், பிரச்சனை இல்லாம இருக்கோம்னாக்க, எல்லையில எத்தனையோ ராணுவ வீரர்கள் நமக்காக ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் நிம்மதியாக இருக்கிறோம். அது மட்டும் முக்கியம் இல்ல, நாம எல்லா வளங்களோடையும் அப்பா அம்மாவோடையும் சந்தோஷமா இருக்கோம். ஆனா நம்மள போல நிறைய குழந்தைங்க அவங்க அப்பாவை இந்த தேசத்துக்காக கொடுத்துட்டு அப்பா இல்லாத குழந்தைகளாக தியாகம் செய்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்ப தேசப்பற்றுனா என்னன்னாக்க, நாம தேசத்தின் மீது பற்றுதலா இருப்பது ஒன்று, தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்பவர்கள் மீது மரியாதை செலுத்துவது ரெண்டு. அடுத்து சொல்றேன், அந்த தம்பி கேட்டால விவேகானந்தன் 6 லட்சம் பேர் இருக்கிறோம், வழி நடத்தக்கூடிய விவேகானந்தன் எங்கேன்னு. இந்த வழி நடத்தக்கூடிய விவேகானந்தன் உனக்குள் இருக்கிறார்ன்றதுக்கான கதையை இப்ப சொல்றேன் கேளுங்க. ஒரு பெண், அவளுக்கு வயசு 19 வயசு, காலேஜ் முதல் வருஷம் போயிருக்கான். +2 படிக்கிற பசங்களால அதிகம் ரிலேட் பண்ணிக்க முடியும் இந்த கதையை. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்ப 16-17 வயசு இருக்கும். உங்களோட 2 வயசு பெரிய பொண்ணு இந்த பொண்ணு, கரிமா யாதவ் அப்படின்னு இந்த பொண்ணு பேர். அந்த பேர்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க உங்க பென்சில் எடுத்து உங்க நோட் புக்ல. நான் சொல்றேன், இந்த எல்லா கதைகளும் யூடியூப்ல இருக்கு. எடுத்து போய் வெட்டியா வேற ஏதோ பாட்டெல்லாம் பாக்குறோம், என்னென்னோ விஷயம் பாக்குறோம்ல. யூடியூப்ல இந்த மாதிரி நல்ல சத்தான விஷயங்களை பாருங்க. கரிமா யாதவ்னு இந்த பெண் 19 வயது பெண். அவளும் கூட ரொம்ப ஜாலியான பொண்ணுதான், ரொம்ப பேரழகி. பேரழகுன்னா என்ன அப்படின்னா, ஸ்கூலுக்கு வரதுக்கு முன்னாடியோ இல்ல வெளில கல்யாணத்துக்கு போகும்போதோ இல்ல ஒரு சினிமாக்கு நம்ம அப்பா அம்மா கூட்டும் போக முடியும், கண்ணாடி முன்னாடி நின்று எவ்வளவு நேரம் நம்ம ட்ரெஸ் பண்ணி மாறி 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 நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு பாத்துக்கிறோம்ல. எதை நல்லா இருக்கான்னு பாக்குறோம்? அந்த முகத்தை, அந்த உடைய, அதை தானே பாக்குறோம், அதுதானே அழகு. அப்படிதான் கரிமா யாதவ் நினைச்சான். பேரழகி. போட்டோ இருக்கு, அவளுடைய வீடியோ இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகுன்னு உங்களுக்கு தெரியும், கொள்ள அழகு. அவ வந்து ஒரு அழகி போட்டிக்கு போனான். அடச்சே, என்ன மேடம் அழகி போட்டிக்கு போறவளை பத்தி எவ்வளவு பில்டப் கொடுத்து பேசுறீங்க அப்படின்னு அவசரப்பட்டுறாதீங்க. ஒரு அழகி போட்டிக்கு போனான். அந்த அழகி போட்டியில அந்த போட்டியில கலந்து கொண்ட இந்தியால இருக்க அத்தனை அழகிகள்லயும் ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்கின், முகத்துல பியூட்டிஃபுல் ஸ்கின் யாருக்குன்னா கரிமா யாதவுக்கு தான்ற அந்த அவார்டு அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. அது மிஸ் இந்தியா அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த மாதிரி ஒரு அவார்டு ஒரு பொண்ணுக்கு கிடைச்சா நம்ம ஊர்ல என்ன நடக்கும்? எங்க கிரீமுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வாங்க, எங்க சோப்புக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வாங்க, எங்க ஷாம்புக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வாங்கன்னு ஒரு 50 பேர் வந்து நிப்பாங்க கார்பரேட் கம்பெனில. அப்படி நிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்க எங்களோட பிராண்ட் அம்பாசிடரு, உங்களுக்கு நாங்க கோடி கோடியா ரூபா தருவோம். இப்படிலாம் ஒரு 19 வயசு பொண்ணுகிட்ட சொன்னா என்ன ஆகும்? நம்ம எல்லாருக்கும் என்னங்க ஆசை? நல்ல வேலை படிக்கணும், வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், வசதியா இருக்கணும், பெரிய கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இதானே நம்ம கனவு. அத்தனை கனவும் 19 வயசு பெண்ணுடைய ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணுடைய வீட்டு வாசல்ல வந்து நிக்குது. அது மட்டும் இல்ல, இவ்வளவு பேரழகினா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? சினிமால பெரிய சான்ஸ் அந்த பொண்ணுக்கு வந்தது. இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன பைத்தியம் முடிச்சிட்டு இருக்கிறோம்? யாராவது ஒரு டிவியில சும்மா கொஞ்ச நேரம் வந்துட்டாங்க, அவங்கள நம்ம மார்க்கெட்ல பார்த்தாலோ பொதுல பார்த்தாலோ, sir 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 madam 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 உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம். முதல்ல இந்த அவங்க பிரபலம் இவங்க பிரபலம் இந்த பிரபலங்கள் மீது இருக்கக்கூடிய மோகத்தை எல்லோரும் கைவிட்டு விடுங்க. அது தேவையில்லாதது. அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்து என்ன ஆக போகுது உங்க வாழ்க்கையில? ஒன்னும் ஆக போறது இல்ல. பிரபலமானவர்களை அறிந்து கொள்வதோடு, பிரபலமானவர்களோடு போட்டோ எடுத்துக் கொள்வதோடு, சத்தியமானவர்களை உங்களுக்கு முன்னோடிகளாக வைத்துக் கொண்டு அவர்கள் சொல்லுவதற்கு பின்னால் போவதற்கு தயாராக இருந்தால்தான் நீங்க நல்ல இளைஞர்களாக உருவாக முடியும். பிரபலமானவங்க நமக்கு தேவையில்லை. கரிமா யாதவ் வீட்டு வாசல்ல அத்தனை சினிமா கம்பெனி, எங்க படத்துல நடிக்க வாங்க, எங்க படத்துல, அந்த படங்கள்ல அவங்க நடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கோடி கோடியா காசு வரும். காசு முக்கியம் இல்ல. ஒரு நாள் இரவுக்குள்ள அடுத்த நாள் பாத்தீங்கன்னா எல்லா சினிமா பத்திரிகையிலயும் அவங்களோட போட்டோ இருந்திருக்கும், எல்லா பேப்பர்லயும் அவங்க போட்டோ இருந்திருக்கும், எல்லா தொலைக்காட்சியிலயும் அவங்கள இன்டர்வியூ பண்ணிருப்பாங்க. ஆஹா, ஊரோட ரசிகர் மன்றம், அனைத்துலக கரிமா யாதவ் ரசிகர் மன்றம்னு 10 ரசிகர் மன்றம் தொடங்கி இருப்பாங்க. முடிஞ்சாக்க அவங்க நினைச்சிருந்தா மக்கள் ஏமாந்தாக்க அடுத்த முதல்வர்னு அவங்க வந்து ஒரு கட்சி கூட ஆரம்பிப்பாங்க. ஆனா கரிமா யாதவ் என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? உட்கார்ந்து யோசிச்சாங்க. சரி, நான் ஏதோ போட்டிக்கு போனேன், அழகி போட்டிக்கு போனேன் தான், ஆனா நான் இதுவா, நான் அழகியா, நான் வெறும் skin tone beautiful, most beautiful skin டோனா? உலக அழகி போட்டிக்கு போய் அங்கேயே ஜெயிச்சுட்டாக்க வேர்ல்டுலயே பெஸ்ட் ஸ்கின் டோன். அதுக்கப்புறம் என்ன என் வாழ்க்கை? எனக்கு பணம் கிடைக்கும், எனக்கு புகழ் கிடைக்கும், இவ்வளவு மட்டும்தான் நான் நினைக்கிறேன், என் மனசு இவ்வளவு மட்டும்தான் நினைக்குதான்னு யோசிக்கிறாங்க.
நான் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை ஏன் அழுத்தி சொல்றேன் தெரியுங்களா? 100 பேர் உங்ககிட்ட 100 விஷயம் சொல்லுவாங்க, நீ அதுவாகு, நீ இதுவாகு, நீ எதோ ஆகுன்னு. ஆனா உட்கார்ந்துகிட்டு சின்ன குழந்தையில இருந்து 6 வயசுல இருந்து 6ஆம் கிளாஸ்ல இருந்து 7ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ்ல இருந்து நான் யார், எனக்கு என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், நீங்க உங்களை கேள்வி கேளுங்க. உங்க மனசு பேசும் உங்ககிட்ட, உங்க மனசு சொல்லும் நீ இதுதான் ஆகணும்னு. அந்த லட்சியத்தை கெட்டியமா புடிச்சிட்டு நான் இதுவாக வேண்டும், நான் இதுவாகுவேன். நீ எதுவாக நினைக்கிறாயோ நீ அதுவாகவே மாறிவிடுவாய். நீ வலியவன் என்று நினைத்தால் நீ வலியவனாவாய், நீ மெலியவன் என்று நினைத்தால் நீ மெலியவனாவாய். பலவீனத்திற்கான பரிகாரம் ஓயாமல் பலவீனத்தை குறித்து சிந்திப்பதன்று, மாறாக வலிமையை குறித்து சிந்திப்பது என்றார் சுவாமி விவேகானந்தர். நீங்க யோசிங்க, நான் சின்ன கிடையவே கிடையாது, 6ஆம் கிளாஸ்ல யோசிங்க. நான் 6ல யோசிச்சிருக்கேன். நான் ஸ்கவுட்ஸ் குரூப்ல சேருவேன், எங்க அப்பா கூடாதுன்னு சொல்லி சேர்ந்துதான் தீருவேன். நான் கேம்புக்கு போய் தான் ஆவேன். நான் கஷ்ட நஷ்டத்துல வாழ்ந்து டென்ட்ல வாழ்ந்துதான் பார்ப்பேன். நான் விறகடுப்பு வச்சு வெளில சமையல் பண்ணி சமையல் கத்துக்கத்தான் செய்வேன். எனக்கு மொழி தெரியாத வட இந்திய மாநிலத்திற்கு ஒரு ஜாம்போரிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய எல்லாரோடையும் பழகத்தான் செய்வேன். ஸ்ட்ரைக் நடக்கும் போது பிளாட்ஃபார்ம்ல சாப்பாடு இல்லாம 2 நாள் இருந்தேன்னா அந்த அனுபவம் என்னன்றதை தெரிஞ்சுக்குவேன். இத்தனையும் தெரிந்து கொண்டுதான் நான் இன்றைக்கு நானாக இருக்கிறேன். இல்ல எங்க அப்பா முடிவு பண்ணல, எங்க அம்மா முடிவு பண்ணல. எங்க அப்பா அம்மா மேல எனக்கு பெரிய மரியாதை உண்டு. ஆனால் நான் யார் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். கரிமா யாதவ் யோசிக்கிறா, நான் வெறும் இந்த ஸ்கின் டோனா? இல்ல, நான் ஸ்கின் டோன் இல்ல. அப்ப யார் நானு? அவன் உட்கார்ந்து யோசிக்கும் போது அவன் மனசு சொல்லுது, ஏய் இந்த முகம் பியூட்டிஃபுல்லா இருக்கு, இந்த ஸ்ட்ரக்சர் பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு உன்னுடைய உடல் சார்ந்தது அல்ல அழகு. அழகு என்பதற்கு வேறொரு தீவிரமான பொருள் உண்டு, அது என்னன்னு தேடுன்னு அவளுடைய மனசு சொல்லுது. அவள் முடிவு செய்தாள், சென்றாள், ஒரு பயிற்சி பெற்றாள், தேர்வு எழுதினாள், அந்த தேர்வில் வெற்றி பெற்றாள். வெற்றி பெற்றவுடன் 6 மாத காலம் சென்னையிலே இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி என்ற அகாடமிக்கு வந்து 6 மாத பயிற்சி முடித்துவிட்டு இந்திய ராணுவத்தில் லெப்டினன்டாக அவள் பதவி பெற்று தேசத்திற்காக அவள் இன்றைக்கு ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு மூலையில், அவள் எந்த ஊரில் இருக்கிறாள் யாருக்கும் தெரியாது, அவள் எந்த இடத்தில் இந்த தேசத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறாள் யாருக்கும் தெரியாது. உலக பேரழகியாக அடையாளம் பெற வேண்டிய கரிமா யாதவ் தன் அடையாளங்களை எல்லாம் அழித்துவிட்டு, பேரழகு என்பது என் உருவம் சார்ந்ததல்ல, அது என் உள்ளத்தின் வீரம் சார்ந்தது, இந்த தேசத்திற்கான அர்ப்பணிப்பு சார்ந்தது என்று புரிந்து வைத்துக் கொண்டிருந்தாள் என்றால், 19 வயது பெண்ணால் அதை யோசிக்க முடியும் என்றால் இங்க இருக்கக்கூடிய 6ஆம் வகுப்பு குழந்தையிலிருந்து 12ஆம் வகுப்பு குழந்தை வரைக்கும் எது உங்களுடைய கனவு என்றதை நிச்சயமாக உங்களால் முடிவு செய்ய முடியும். நான் இன்னொன்னு சொல்றேன், லட்சியம் என்பது என்ன அப்படின்னு, லட்சியம் என்பது என்ன அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாரும் இங்க இருக்க குழந்தைங்க 6th 7th எல்லா குழந்தைங்களும் இருப்பீங்க, பெற்றோர்கள் இருப்பீங்க. நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் நடப்பதை நம்ம பார்ப்போம். லட்சியம்னா என்ன தெரியுங்களா? நாம ஒண்ணு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க அதை 100% மனசார நினைச்சீங்கன்னா அது கட்டாயம் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். 99% நினைக்க கூடாது, 99% நினைக்க கூடாது. 99% நான் 100 வாங்குவேன் நினைச்சிட்டு ஒருவேளை 1 மார்க் கொஸ்டின் எனக்கு தெரியாம போயிடுச்சுன்னா கண்டிப்பா உனக்கு எக்ஸாம்ல 1 மார்க் கொஸ்டின் தெரியாம போகும். எனக்கு எல்லா கொஸ்டினும் தெரியும், 100% வாங்குவேன், எந்த மாற்றமும் இல்லைன்னு நீ நம்பி போனேன்னா 100 மட்டும்தான் உனக்கு வரும். ஆனா அந்த நம்பிக்கை 100 அவுட் ஆஃப் 100 இருக்கணும். ஒரு சின்ன பொண்ணு 19 வயசு பொண்ணுடைய கனவு சொன்னேன், ஒரு 21 வயசு பையனோட கனவு சொல்றேன், 2 பெண் குழந்தைகளோட கனவு சொன்னேன், தம்பிகளா இருக்காங்கல்ல. ஒரு 21 வயசு யங் பாய் அவனோட கனவு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல முதல் தடவை ராணுவத்தில் சேர்வதற்காக செலெக்ஷன் ஆகிறதுக்காக போறான் விஜயந்த் தாப்பர் என்ற 20 வயது பையன். செலக்ட் ஆயிட்டான், ராணுவத்துல சேர்ந்துட்டான். அவங்க அப்பா பேர் கேர்னல் தாப்பர், கேர்னலா இருந்தார் அவங்க அப்பா. இந்த பையன் சேர்ந்த ஒரு ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ள நான் சொன்ன 1999 கார்கில் போர் வருது. இந்த போருக்கு அந்த பையனை அனுப்புறாங்க. அந்த பையன் போருக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். எப்பொழுதுமே ராணுவ வீரர்கள் போருக்கு போனாங்கன்னா ஒரு கடிதம் எழுதிட்டு போவாங்க. ஏன்னா கடைசியில ஒரு மெசேஜ் கூட நமக்கு போடலையேன்னு அந்த குடும்பம் ஏங்கிடக்கூடாதுக்காக ஒரு கடிதத்தை போட்டு போவாங்க. அந்த பையன் விஜயந்த் தாப்பர் அப்படின்ற அந்த பையன் ஒரு கடிதம் எழுதுகிறான். என்னன்னு, அன்புள்ள அம்மா அப்பா, அவங்க வீட்டுல அவங்க பாட்டி இருந்தாங்க, அவனுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கடிதம் எழுதுறான். அன்புள்ள அம்மா அப்பா பாட்டி அண்ணா, இந்த கடிதம் கிடைக்கும் பொழுது, இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது, ஒருவேளை நான் உங்களை வானத்தில் இருந்து கூட பார்த்து கொண்டிருக்க கூடும்.
ஆனால் நான் மீண்டும் பிறந்தால் இதே இந்தியாவிலே தான் பிறப்பேன், இதே ராணுவத்தில் தான் சேருவேன், இதே தேசத்திற்காகத்தான் நான் என்னுடைய உயிரை கொடுப்பேன். ஆனால் அப்பா, எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் உண்டு, ஒரு ரிக்வெஸ்ட். ஒருவேளை நான் திரும்பி வராமல் இந்த போரில் மறைந்து விட்டேன் என்றால், நான் கடைசியா எந்த இடத்துல விழுந்தேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு அந்த இடத்தை கொண்டு வந்து காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? நான் கடைசியாக விழுந்த இடத்துல என் உயிர் பிரியும் இல்லையா, அந்த கடைசி மூச்சு என்னை விட்டு போகும்ல, அது அந்த வானத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும் அப்பா. நீங்க அங்க வந்து ஒரு மூச்சை இழுக்கிற போது உங்க உயிர் மூச்சோட நான் என் மூச்சை கலந்துருவேன், அதனால் நான் உங்களோடு வாழத் தொடங்குவேன் அந்த தம்பி கடிதம் எழுதினான். விஜயந்த் தாப்பர் எழுதிய கடிதம் அவன் கைக்கு, அந்த குடும்பத்தின் கைக்கு வந்த பொழுது விஜயந்த் தாப்பரின் உடல் ஏற்கனவே மூவர்ண கொடி போர்த்தப்பட்டு அவன் வீட்டிலே இருந்தது. கர்னல் தாப்பருக்கு வயது அப்பொழுது 58. ஜூன் 6, 1999 இந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு தன் மகனுடைய இறுதிச் சடங்குகளை முடித்துவிட்டு அவன் பையன் ஆசைப்பட்ட மாதிரி கர்னல் தாப்பர் தன் மகன் கடைசியாக விழுந்து உயிர் விட்ட அந்த இடத்திற்கு செல்கிறார் அவர்களுடைய நண்பர்களின் துணையோடு. ஒரு பாறையை காட்டி, இந்த பாறை மேலதாங்க கடைசியா விஜயந்த் அப்படி விழுந்தான் அப்படின்னும் போது அந்த அப்பா அந்த பாறை மேல உட்காந்துக்கிட்டு அவங்க பையன் சொன்னதை அப்படியே அவர் மனசுக்குள்ள கொண்டு வந்து அந்த கடைசி மூச்சு தன்னோடு சேரட்டும்னு அந்த மூச்சை தன்னோட இழுத்துக்கிறார். விஜயந்த் அவன் தந்தை கர்னல் தாப்பரின் மூச்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். 58 வயது 1999 கர்னல் தாப்பருக்கு என்றால் இன்றைக்கு 27 வருடங்கள் ஆகிவிட்டது. 58 கூட 27 சேருங்க, எவ்வளவு ஆச்சு? 85 ஆச்சா? 85 வயதிலும் கர்னல் தாப்பர் ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஜூன் 6ஆம் தேதி தன் மகன் உயிர் நீத்த அந்த இடத்திற்கு, இந்த தேசத்திற்காக தன் மகன் உயிர் தியாகம் செய்த அந்த இடத்திற்கு சென்று தன்னுடைய மகனுக்கு மரியாதை செலுத்திவிட்டு வருகிறார். இன்றைக்கு அந்த இடத்தை இந்திய அரசாங்கம் விஜயந்த் ஹெலிபேட் என்று அந்த இடத்திற்கு பெயர் வைத்து அடையாளப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், 20 வயசில் ராணுவத்தில் சேர வேண்டும், 21 வயதிலே உயிர் தியாகம் செய்வேன் என்று நினைத்த பையன் உயிர் தியாகம் செஞ்சான். அவ்வளவுதானா? அப்பா வருஷம் வருஷம் போனார், அவ்வளவுதானா கதைன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுடைய யூடியூப் இங்க இருக்க பெண்கள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம் அந்த யூடியூப் ஓபன் பண்ணி திருப்தா தாப்பர் அப்படின்னு பேர் போட்டு பாருங்க. திருப்தா, TRIPTA, Tripta Thapar என்று பேர் போட்டு பாருங்கள். ஒரு கையில ஒரு கண்ணாடி குடுவையில ஒரு பாயசத்தை எடுத்துக்கிட்டு, ஒரு விளக்க கையில எடுத்துக்கிட்டு அந்த அம்மா வந்து சொல்றாங்க, தம்பி விஜயன், உனக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நீ இல்லைன்னு சில பேர் நினைக்கிறாங்க, நான் அப்படி நினைக்கல. ஏன்னா நீ தான் சொல்லியிருக்கல, நீ மறுபடியும் இதே ஊர்ல தான் பிறப்ப, இதே ஊர்ல தான் வளருவ, இதே ராணுவத்துல தான் சேருவ, இதே இந்தியாவுக்காகத்தான் நீ உயிரை கொடுப்பேன்ல, அதை நான் நம்புறேன். அதனால் நான் உன் பிறந்த நாளை கொண்டாடுகிறேன். உனக்கு பிடித்த இந்த கீர் செஞ்சு வச்சிருக்கேன், பாதாம் கீர். இதை உன் நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு உன் பிறந்த நாளை நான் கொண்டாட போகிறேன் என்று மறைந்த விஜயன் தாப்பரின் தாயார் சொல்லுகிறார் என்று சொன்னால், என் புள்ள என் வீட்டோட இருக்கணும், என் புள்ள எனக்கு இருக்கணும், என் புள்ளைய நான் எதுக்கும் அனுப்ப மாட்டேன்னு சுயநலம் பிடித்த தாய்மார்கள் இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் தான் திருப்தா தாப்பரை போன்ற தாய்மார்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தொடக்கத்துல என்ன சொன்னேன்? ஸ்கூலுக்கு எதுக்கு எங்க பசங்களை அனுப்பணும்? வீட்லயே ஹோம் ஸ்கூலிங் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்பணும்னா, என் புள்ள என்னது, என் புள்ள நல்லா படிக்கணும், என் புள்ள பெரிய ஆளாகணும், என் புள்ள நல்லா சம்பாதிக்கணும், இது ஹோம் ஸ்கூலிங்ல நடக்கும். என் புள்ள என்னது இல்ல, என் புள்ள சமூகத்தது, என் புள்ள எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கும், என் புள்ள எல்லாருக்காகவும் ஒர்க் பண்ணும், என் புள்ள சமூகத்துக்காக ஒர்க் பண்ணும், என் புள்ள தேசத்துக்காக ஒர்க் பண்ணும், என் புள்ள உடம்பு சரியில்லாதவங்களுக்காக உயிரை கொடுக்கும், என் புள்ள ரத்த தானம் கொடுக்கும், என் புள்ள எல்லாத்திலையும் முன்னிருந்து சமூகத்திற்காக பணியாற்றும்னு நம்புபவர்கள் நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு தன் குழந்தைகளை அனுப்புகிறார்கள். நல்ல ஆசிரியர்களிடமிருந்து அவர்கள் கல்வி பெற்றுக் கொள்ளுகிறார்கள். நல்ல மாணவர்களாக அவர்கள் வளருவார்கள். தனக்கென்று வாழாமல் தனக்காகவும் தன் பெற்றோர்களுக்காகவும் தான் பெற்ற கல்வியின் மூலமாக தன் கல்வி நிறுவனத்திற்காகவும் தான் பிறந்த ஊருக்காகவும் எல்லாவற்றையும் கடந்து இந்த தேசத்திற்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நல்ல குடிமக்களாக அவர்கள் இருப்பார்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், என்னுடைய அப்பா தான் ஹீரோன்னு சொன்ன நல்ல குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த விவேகானந்தா கல்வி நிலையம் ரொம்ப பெரிய பெரிய உயரங்களுக்கு வரும் என்பதில் எனக்கு சிறிதளவும் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையில் குறைவில்லை. நான் முழுமையாக நம்புகிறேன். என்னுடைய தலைவன் அப்துல் கலாம், என்னுடைய தலைவன் வள்ளுவன் என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே இருக்கிறார்கள். நடிகர்களின் பெயரை சொல்லாமல் நல்ல தலைவர்களுடைய பெயர்களை தலைவனாகவும் ஹீரோவாகவும் சொல்லக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய தொண்டை ஆற்றக்கூடிய பள்ளிக்கூடமாக மலரும் என்பதில் நான் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சுயநலமற்றவர்களாய், பொதுநலம் உடையவர்களாய், தேசப்பற்று மிக்கவர்களாய், பக்தி உடையவர்களாய் சுவாமி விவேகானந்தர் காட்டிய வழியிலே தந்தை ராமகிருஷ்ண பரமஹம்சர் காட்டிய வழியிலே, அன்னை சாரதா தேவியார் காட்டிய வழியிலே இந்த சமூகத்திற்கு உங்களால் ஆகப்பெரிய தொண்டினை செய்ய வேண்டும். வெற்றி உமதாகும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.